ஜாதிங்கிற ஒன்று சினிமாவுக்குள்ளே இல்லாமல் இருந்துச்சு. அதாவது சின்ன கவுண்டர்னு படம் எடுக்கும் போதும் யாருக்கும் கவுண்டருங்கிற ஜாதியை வச்சு எல்லாம் யாரும் யோசிக்கவே இல்லை அந்த படத்தை. அதே மாதிரி வந்து தேவர் மகன்னு வரும்போதும் அதை வந்து தேவர் சம்மந்தப்பட்ட கதை, அதனால நான் நாடார் சம்மந்தப்பட்டவன் பார்க்க மாட்டேன், இல்லை கவுண்டர் சம்மந்தப்பட்டவன் பார்க்க மாட்டேன். இங்கே சினிமா துறையிலையும் சரி அரசியலையும் சரி vetrimaran அப்புறம் வந்து pa.ranjith இவங்க எடுத்த படங்கள் மூலமாக தான் நம்மளை சாதியை வந்து யோசிக்க வச்சதோ, அதே மாதிரி தான் thirumavalavan வந்த பிறகு தான் நம்ம ஜாதி ரீதியாக யோசிக்க வச்சது. கட்சியினுடைய தலைவர் தொல் thirumavalavan அவர்களே போதிக்கிறார், பத்து வழக்கு உன் மேலே இருந்தால் தான் நீ வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய கரெக்டான ஒரு சரியான தொண்டனா இருக்க முடியும்னு சொல்றார். பத்து எஃப்ஐஆர் இருக்கணுமா, அதுல குறைந்தது ஒரு மூணாவது கொலை கேஸ் இருக்கணுமா. டீசர் வெளியிட்ட கையோட அவர் என்ன வார்த்தையை பிரஸ் மீட்ல என்ன சொல்லிவிட்டார் அப்படின்னா, எந்த படம் நாடக காதலை வெளியே மையப்படுத்திய படம், நாடக காதலை தோலுரிக்கக்கூடிய படம். இதுதான் இந்த இதில் தான் சொன்னேன். சினிமாவிலையும் பூதான் இந்த ஜாதியே நோண்டி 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 எல்லா vetrimaran சரி பா ரஞ்சித்தும் சரி என்ன வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க, இன்னும் இருக்காங்க. தொடர்ந்து நாங்கள் நசுக்க போட்டோம், பிசுக்க போட்டோம், நசுக்கி விட்டாங்க.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் ரஞ்சித் அவர்கள் வந்து குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம்ன்ற படத்தை வந்து இயக்கியிருக்கார் சார். அதோட இசை வெளியீட்டு வந்து நடந்துச்சு. அதில் இயக்குனர் பிரவீன் காந்தி அவர்கள் வந்து பேசுகிறப்போ சொல்லியிருந்தார், இயக்குனர் pa.ranjith, vetrimaran போன்ற இயக்குனர்கள்லாம் வந்த பிறகு தான் சினிமா வந்துட்டு வளர்ச்சி அடையல, தளர்ச்சி தான் கண்டிருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. என்ன காரணம்?
அதாவது அவர் என்ன டைலாக் என்ன சொன்னார் அப்படின்னா, pa.ranjith, vetrimaran, இன்னும் சில டைரக்டர்கள் இவர்களெல்லாம் வளர்ச்சி அடைந்த பிறகுதான் சினிமா தளர்ச்சி அடைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி பிரவீன் பிரவீன்காந்த் அந்த இயக்குனர் வந்து பழைய இயக்குனர் பெரியவர், அவங்க வந்து இந்த கருத்தை ஆழமாக பதிவு பண்ணியிருந்தார். இந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு உண்டு. அதாவது என்ன மாதிரின்னா, அவர் என்ன சொல்ல வந்தார் அப்படின்னா, இவங்க வந்து இவங்கெல்லாம் நல்லா வாழ்ந்துட்டாங்க, நல்லா சம்பாதிச்சு நல்லா அழகாக கோடிகளில் பொருளை ஆரம்பிச்சுட்டாங்க, ஆனால் சினிமா வந்து நாசமாக போயிட்டுங்கிறது தான் அவர் சொன்ன பாயிண்ட்டு. எதனாலன்னா ஜாதிங்கிற ஒன்று சினிமாவுக்குள்ளே இல்லாமல் இருந்துச்சு. அதாவது சின்ன கவுண்டர்னு படம் எடுக்கும்போதும் யாருக்கும் கவுண்டருங்கிற ஜாதியை வச்சு எல்லாம் யாரும் யோசிக்கவே இல்லை அந்த படத்தை. அதே மாதிரி வந்து தேவர் மகன்னு வரும்போதும் அதை வந்து அது தேவர் மகன் தேவர் சம்மந்தப்பட்ட கதை, அதனால் நான் நாடார் சம்மந்தப்பட்டவன் பார்க்க மாட்டேன், இல்லை கவுண்டர் சம்மந்தப்பட்டவன் பார்க்க மாட்டேன், இல்லைன்னா பிள்ளைவாழ் சம்மந்தப்பட்ட ஜாதி சமுதாயத்தை சார்ந்தவங்க பார்க்க மாட்டேன், இல்லை பிராமண சமுதாயத்துக்காரங்க பார்க்க மாட்டேன் அப்படிலாம் இல்லை. பிராமணனை வச்சு படம் எடுத்தாலும் சரி, யாரை வச்சு எடுத்தாலும் சரி, சென்னை மக்களை வச்சு எடுத்தாலும் சரி, எந்த வாசியை வச்சு எடுத்தாலும் சரி, நம்ம எல்லாருமே ஒரு திரைப்படமாக தான் பார்த்துட்டு இருந்தோம். அந்த படம் எடுக்கிற டைரக்டர் யார், அந்த ப்ரொடியூசர் வந்து என்ன ஜாதிய சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிலாம் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நம்ம அந்த மாதிரிலாம் யோசித்ததே இல்லை. ஆனால் pa.ranjith போது அட்டகத்தினி படம் எடுக்கும்போது கூட நம்ம வந்து யோசிக்கலை அந்த மாதிரிலாம். நம்ம வந்து அதை யாருக்கும் அந்த மாதிரிப்பட்ட சிந்தனை வர்றதுக்கு நமக்கு அது தூண்டவே இல்லை. நம்ம சாதாரணமாக ஒரு படமாக தான் அதை பார்த்துட்டு போனோம். ஆனால் அதுக்கு பிறகு காலா அதுக்கு இந்த இதுன்னு அடுத்தடுத்து ரஜினி படங்களெல்லாம் இயக்கிட்டு வரும்போது தான் அப்போ வந்து அதை என்ன ஜாதிங்கிறத யோசிக்க வைக்க வேண்டியதாக போச்சுது, யோசிக்க வேண்டியதாக போச்சுது. இதே மாதிரி இன்னைக்குள்ள சூழ்நிலையில் டைரக்டர் ஒருத்தர் இருக்க, ஹரியா அவர் என்ன ஜாதி, vetrimaran அந்த ஆள் என்ன ஜாதி, இவரா செல்வ ஒரு விஜய் சேதுபதி அவ என்ன ஜாதி, இவர் விஜயா இவர் என்ன ஜாதி, இப்படி ஜாதி ரீதியாக நடிகர்களையும் இயக்குநர்களையும் இசையமைப்பாளர்லேருந்து ஒட்டுமொத்த சினிமா நிர்வாக சினிமா சம்பந்தப்பட்டவங்களையும் நம்ம ஜாதி ரீதியாக யோசிக்க வச்சது வந்து பா.ரஞ்சித். அதில் சந்தேகமே கிடையாது. அதுக்கு முன்னாடி அப்படியெல்லாம் நாம் யோசித்ததும் கிடையாது. என்னுடைய அனுபவம் அதுதான். நம்ம அப்படி பார்த்ததும் கிடையாது, பழகுனதும் கிடையாது, நம்ம என்றைக்குமே பழகுனதும் கிடையாது. அதனால் வந்து நம்ம அந்த நம்ம நம்ம லெவலில் தான் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி போயிட்டு இருக்கோம். அது வந்து நம்முடைய ரத்தம் அப்படி தான். நம்ம யாரையும் அந்த மாதிரி இது வரைக்கும் பார்த்தது கிடையாது, பழகிறதும் கிடையாது. நான் எல்லா சமுதாயத்துக்கும் கிட்டத்தட்ட பிராமண சமுதாயத்திலேருந்து சக்கிலியர் சமுதாயத்தில் வரைக்கும் நான் அவங்க வீட்டில் சாப்பிட்ருக்கேன் சாப்பிட்ருக்கேன். எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது, சாப்பிட்டேன் சாப்பிட்ருக்கேன். அதனால் வந்து அது ஒரு சந்தோஷமான விஷயம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். இன்றைக்கி வரைக்கும் நான் அந்த நிலைப்பாட்டில் கரெக்டாக தான் போயிட்டுருக்கேன். இந்த சினிமா துறையில் இதை பார்க்கும்போது எனக்கு இது புரிஞ்சுது. அதனால் வந்து பிரவீன்காந்த் அவர்கள் வந்து சொன்னது முழுக்க முழுக்க உண்மை. இதில் கூடுதலாக ஒரு தகவலை சொல்லணும். என்ன அப்படின்னா, இது சினிமா துறையில் மட்டும் இல்லை, அரசியலும் இதே கதை தான். அரசியலில் நம்ம ஊரில் சின்ன சாதாரணமான இதிலெல்லாம் இருக்கும்போது வந்து ஜாதி ரீதியான இதெல்லாம் பெருசாக இருக்காது. ஜாதி ஊரில் இருக்கும், அதை ஒன்றும் நம்ம ஒன்றும் ஒழிக்கலாம் வேண்டியதில்லை, ஒழிக்க முடியவும் ஒழிக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ஜா சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்குது. ஆனால் இங்கே சினிமா துறையிலையும் சரி அரசியலையும் சரி, திரு இங்கே இந்த எப்படி வந்து vetrimaran அப்புறம் வந்து pa.ranjith இவங்க எடுத்த படங்கள் மூலமாக தான் நம்மளை சாதியை வந்து யோசிக்க வச்சதோ, அதே மாதிரி தான் thirumavalavan வந்த பிறகு தான் நம்ம ஜாதி ரீதியாக யோசிக்க வச்சது. அவர் வந்து முழுக்க முழுக்க அந்த ஜாதியை வச்சே தானே கட்சியை நடத்திட்டு இருக்கார். ஜாதி வெறிய தூண்டி அங்கே வளர்த்துட்டு இருக்கார். அதான் பெரிய தப்பானது. அடங்க மறு அத்து மீறு திருப்பி அடி, முடிஞ்சு போச்சா? இதை விட நீங்கள் எப்படி போதிக்க முடியும்? அதை விட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் thirumavalavan அவர்களே போதிக்கிறார், பத்து வழக்கு உன் மேலே இருந்தால் தான் நீ வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய கரெக்டான ஒரு சரியான தொண்டனாக இருக்க முடியும்னு சொல்கிறார். பத்து எஃப்ஐஆர் இருக்கணுமா, அதில் குறைந்தது ஒரு மூணாவது கொலை கேஸ் இருக்கணுமா. இவர் வந்து டாக்டரை உருவாக்குவார், என்ஜினியரை உருவாக்குவார் பறையர் சமுதாயத்திலிருந்துன்னு எதிர்பார்க்க முடியுமா? ரவுடிகளை உருவாக்குறார். இவர் பண்ணுற கட்ட பஞ்சாயத்துக்கு ஆள் சேர்க்கிறார். அப்படி தானே நம்ம இதை எதிர்பார்க்க முடியும். இதுக்கு அர்த்தம் வேற என்னது? இல்லை, நீங்கள் ப்ராக்டிக்கலாகவே எடுத்து பாருங்களேன். பத்து வருஷம் எம்பியாக இருந்திருக்காரு அவர். இந்த பத்து வருஷத்தில் எத்தனை பேரை வந்து டாக்டர் ஆக்கியிருக்காரு? இல்லைன்னா ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு இருபது முப்பது இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கும், இருபது முப்பது வருஷம் இருக்கும். அந்த கட்சி ஆரம்பித்த பிறகு எத்தனை பேரை எங்கே எங்கெல்லாம் டாக்டர்களை உருவாக்குறதுக்கு பயிற்சி முகாம் வச்சு, இப்போ நீட்டு பெருசாக இருக்குது, நீட்டுக்கு வந்து பயிற்சி முகாம் ஊர் ஊராக வச்சு அந்த பட்டிய பட்டியலின சமுதாயத்தில் உள்ள மக்களெல்லாம் வந்து நீட் எக்ஸாமில் பாஸ் ஆகி நீங்கள் நிறைய பேர் டாக்டர் ஆகணும்னு சொல்லி இந்த ஆள் ஏதாவது செய்துட்டு இருக்காரா, ஏதாவது முன்னெடுத்திருக்காரா? இல்லைன்னா ரயில்வே வேலை, அந்த வேலை, இந்த வேலை, இதுக்கெல்லாம் போகக்கூடிய அந்த போட்டி தேர்வுகளில் கலந்துக்கிறவர்களே நிறைய மாணவர்களை தயார் பண்ணி அனுப்புவோம், அந்த வேலையை எங்கேயாவது செய்திருக்காரா? எதுவுமே கிடையாது. இல்லை ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸை உருவாக்குற மாதிரி பயிற்சி முகாம்கள் நடத்தி பயிற்சி மையங்களை திறந்து அங்கங்கே ஊர் ஊராக திறந்து அதன் மூலமாக நிறைய பேரை நம்மளுடைய கோட்டா சிஸ்டத்தின் மூலமாக நம்ம கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது பாடுபட்டிருக்காரா? ஏதாவது செய்திருக்காரா? எத்தனை ஐஏஎஸ் கலெக்டர்களை உருவாக்கியிருக்காருன்னு பாருங்க, இருக்காது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை உருவாக்குனதே இருக்க கிடையாது. அவருக்கு அதுக்கு நேரமே பார்த்து கட்ட பஞ்சாயத்து நடத்துறதுக்கு அவருக்கு நேரம் பத்தலை. இவர் போய் என்னத்தை இதெல்லாம் பண்ண வர்றாரு? அது பண்ண மாட்டார். அப்போ இவங்க நோக்கமே வந்து அந்த ஜாதியை வச்சு இவர் பிழைச்சிட்டு இருக்காரு. அதை வச்சு ஒரு இது பண்ணிட்டு இன்னும் சொல்ல போனால் அந்த ஜாதியை வந்து அந்த பறையர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த இந்துக்களாக இருக்கக்கூடியவனை வந்து நீ கிறிஸ்தவனா போயிரு, இல்லைன்னா நீ முஸ்லீமாக போயிரு, நீ இந்துவாவே இருக்காது அப்படி சொல்லி அந்த மாமா வேலையை பார்த்துட்டு இருக்காரு. மதம் மாற்றுறதுக்கு மாமா வேலையை பார்த்துட்டு இருக்காரு thirumavalavan. அப்படிதான் நம்ம அவரை எடுத்துக்க முடியும். இப்படிப்பட்டவங்க எல்லாம் வந்து வந்த பிறகு தான், வந்ததுனால தான் அவங்க நோக்கம் தப்பாக இருக்குல்ல. சமுதாயம் வந்து நம்ம சமுதாயத்துக்குள்ள சச்சரவுகள் வரக்கூடாதுன்னா நீங்கள் வந்து பாமகவிலேருந்து பிரிஞ்சு வந்திருக்க மாட்டீங்களா? அந்த அணியில் நீங்கள் தொடர்ந்துருப்பீங்களா? அப்படி ஒற்றுமையோடு இருந்திருப்பீங்களா? வெற்றி தோல்வி வேற சார். நீங்கள் ஒன்று சேர்ந்து இருந்தீங்கன்னா வட தமிழகத்தில் எவன் சார் உங்களுக்கு எதிராக வர முடியும்? அது திமுகவாக இருந்தாலும் அண்ணா திமுகவும் வந்திருக்காது, வராத. நீ வட தமிழகம் முக்கால்வாசி தமிழகமே உங்கள் கையில் வந்திருக்குமே. நீங்களே முதலமைச்சர் துணை முதலமைச்சரை நீங்களே உருவாக்கியிருக்கலாமே. அப்போ உங்கள் நோக்கம் வந்து என்னவா இருக்குது அப்படின்னா, நான் என் சமுதாயத்தை வச்சு பிழைக்கணும். அது அவங்கள வந்து வெறியை ஏற்றி ஏற்றி, அப்போ வெறி ஏற்றனா நீ வந்து இந்த பக்கம் வன்னியர் கூட சண்டையை மூட்டிக்கணும், அந்த பக்கம் கவுண்டர் கூட சண்டை போட்டிக்கணும், இந்த பக்கம் முக்குலத்தோர் கூட சண்டை மூட்டிக்கணும், அந்த பக்கம் நாடார் கூட சண்டை போட்டணும், அப்புறம் பிள்ளைமார் கூட சண்டை போட்டுக்கணும், அப்புறம் அந்த பிள்ளை பூச்சி பிராமணர் இருக்காமல அவனை எல்லா காலத்துலேயும் திட்டிகிட்டே அலையணும், பாப்பான் பாப்பான்னு சொல்லி ஊரு பூதா சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டு அலையணும். ஏன்னா திருப்பி அடிக்க மாட்டாங்களே, அதனால மிரட்டிட்டு அலையணும். இந்த வேலையெல்லாம் பார்த்து நம்ம ரவுடி ஒரு தாதாவாக ஊரில் வரணும்னு நினச்சி நீங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்படி அது சரியாக இருக்க முடியும்? ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அது வந்து ஓடும். அதுக்கு பிறகு அதுக்கு ஒரு எதிர்வினை வரும். இப்போ என்ன விஷயம்னா, நீங்கள் கேட்டால் முக்கியமான கேள்வி, ரஞ்சித் நடிகர் ரஞ்சித் டைரக்ட் டைரக்டர் அவதாரம் எடுக்கிறார்ல, குழந்தை கேரப் கவுண்டம்பாளையம், காப்பா கவுண்டம்பாளையம், சரி வச்சுக்கோங்க, கேரப் கவுண்டம்பாளையம்.
கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம். ம்.
அந்த படத்தினுடைய படம் வரும்போதே வரல, இன்னும் படம் வரல, அதுக்கு ஒரு டீசரை வந்து பிப்ரவரி மாதத்தில் இதை வெளியிட்டார் அவர். அந்த டீசரே பற்றிக்கிச்சு. அப்போவே பெரிய விஷயத்த சர்ச்சையை அது ஏற்படுத்திச்சு. என்ன அப்படின்னா, டீசரை வெளியிட்ட கையோட அவர் என்ன வார்த்தையை ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லிவிட்டார் அப்படின்னா, எந்த படம் நாடக காதலை வெளியே மையப்படுத்திய படம், நாடக காதலை தோலுரிக்கக்கூடிய படம் அப்படின்னு சொல்லிவிட்டார். அது சொன்னதுனால என்ன ஆகி போச்சுன்னா, இவன் நாடக காதல் தானங்க சொன்னார், எந்த ஜாதியை சொல்லலை, எந்த மதத்தை சொல்லலை, நாடகம், அதாவது உண்மையிலேயே காதலிக்கணும் பற்றிய கதை இது இல்லை. அதாவது நான் காதல்ங்கிற பேரில் நாடகம் நடத்தி ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை வந்து ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டு போகிறது அது தப்புங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதான நாடக காதல். அதில் ஏன் இவங்களுக்கு சம்மந்தம் இல்லாமல் இவங்களுக்கு கொந்தளிக்கணும்? கொந்தளிச்சாங்க.
நிறைய யூடியூப்லேயுமே பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் இன்னும் பத்திரிகைகள்லாம் நிறையா ஆன்லைன் இதுலலாம் எழுதியிருக்கக்கூடியவங்கள்லாம் பாருங்கள். அதாவது வந்து பரியேறும் பெருமாள்னு ஒரு படம் எடுத்தார் பா.ரஞ்சித்து, அப்புறம் வந்து ஜெய் பீம்னு ஒரு படம் வந்துச்சு. அதெல்லாம் எவ்வளவு அற்புதமான படங்கள். அந்த சூழ்நிலையில் இவர் இந்த இப்படி தான் ஒருத்தர் எழுதியிருக்கான் ரிவ்யூ. அந்த அதாவது ட்ரெய்லருக்கு அந்த டீசருக்கு இவன் வந்து ஒரு செய்தி எழுதியிருக்கான். அந்த செய்தியில் ஒரு விமர்சன கண்ணோட்டத்தை விட இப்படி ஒரு விம படத்துடைய விமர்சனத்துக்கு கூட இவ்வளோ எழுதியிருக்க மாட்டான். விழுந்து விழுந்து ஒருத்தன் எழுதியிருக்கான், மணியா கிணியா ஏதோ ஒரு பேர். சும்மா அப்படி படிச்சுட்டு வந்தேன். படிக்கும்போது என்னடா இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்களேன்னு தோணுச்சு. சொன்னது நாடக காதல் தானே, நீங்கள் நல்ல காதலை பண்ணுங்க, பிரச்சனையே இல்லை. எந்த காலங்காலம் தொட்டு எல்லா காலத்துலேயும் வந்து காதலுங்கிறது தமிழருடைய வாழ்வியலோடு சேர்ந்த ஒரு விஷயந்தான். சினிமாவிலையும் பூதான் இந்த ஜாதியே நோண்டி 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 எல்லா வெ வெ vetrimaran உம் சரி பா.ரஞ்சித்தும் சரி என்ன வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க, இன்னும் இருக்காங்க. தொடர்ந்து நாங்கள் நசுக்க போட்டோம், பிசுக்க போட்டோம், நசுக்கி விட்டாங்க, பிசுக்கி விட்டாங்க, இதையே சொல்லிட்டு அலைஞ்சிங்கன்னா அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லுங்க, ஒற்றுமையா இருக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. இவங்க செய்யற இதெல்லாம் வந்து தப்பே கிடையாது. இதெல்லாம் வந்து சமுதாயத்துல வந்து அவங்களுடைய வலியை தானே அவங்க சொன்னாங்க, சொல்றது உரிமை இருக்குல்ல. அதே மாதிரி இப்ப நடிகர் பா.ரஞ்சித்துக்கு வலிகளை ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு வலியை சொல்றதுக்கு அதை உரிமை இருக்கும்போது நடிகர் ரஞ்சித் இயக்கக்கூடிய படத்துல அவங்க சார்ந்த சமுதாயம் அவருக்கு அவருக்கு அனுபவத்துல அவருக்கு பார்வையில க கண்முன்னால நடந்த சம்பவத்தை அந்த வேதனையை பதிவு பண்ணிட்டு போறாரு. கருத்து சுதந்திரம் தானே, உங்களுக்கு மட்டும் ஏதோ குத்தகை கொடுத்துருக்கா? இல்லை இல்லை. அதான் அந்த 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 நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட Thiru Kanal Kannan master, cinema fight master Kanal Kannan அவர்கள் கூட அதில் பேசும்போது இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார். சினிமாவில் வந்து நாங்கள் யாரையும் நசுக்கவும் இல்லை பிசுக்கவும் இல்லை, எல்லாரும் நல்லா தான் இருந்துட்டு போகிறோன்னு அவர் பாட்டு சொல்லிட்டு போனார். அவர் அவருக்கு கருத்தை அவர் பதிவு பண்ணார். இது மாதிரி பேரரசும் அதில் கலந்துக்கிட்டு அவருக்கு கருத்தை அதில் பதிவு பண்ணார். அதில் பேசின எல்லாருமே கரெக்டாக தான் பேசினாங்க. எதுவுமே எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாதுன்னு தான் பேசினாங்க. கதையும் அதை தான் சார் சொல்லும். கதை என்னது? நாடக காதல் தப்புன்னு சொல்லும். திட்டமிட்டு நீ உருவாக்காத காதல்ங்கிற பேர்ல நீ வந்து இந்த மாதிரி அமைதியா இருக்க குடும்பத்தை கெடுக்காத. இயல்பா அவன் காதலிச்சுட்டு போறான்னு அது வேற கதை, அது வேற, அது அது அதை வந்து எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. இந்த இதை வலியுறுத்தி படம் வருது, ஏன் கொந்தளிக்கணும்? கொந்தளிக்கிறாங்க. படம் என்ன வரவே இல்லை வெளியே. முழுக்க பாட்டுக்கிட்டெல்லாம் என்ன பாட்டு இருக்குன்னு நமக்கு எனக்கு தெரியல. அதுக்கு முன்னாடியே கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொந்தளிச்சு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்னட்ட கேட்டிங்கன்னா இது ஒரு ஆரோக்கியமான ஒரு வரவு. பாருங்க, அந்த ஜெய் பீம்னி படத்தை எடுத்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ண முடியல தெரியுமா? வெளியே நல்ல பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. தியேட்டர்லேயும் அந்த படம் வரல. எதற்கும் துணிந்தவனே, அது வரைக்கும் டைட்டில் வைக்காத சூர்யா உடனே இருந்தாலும் எதற்கும் துணிந்தவனார். என்ன அர்த்தம்? நீ என்ன பண்ணாலும் ஜெய் ஜெய் பீமுக்கு எதிராக மக்கள் கொந்தளிச்சிட்டாங்கன்னு, குறிப்பாக வன்னியர் சமுதாயம் களத்தில் இறங்கிட்டாங்கன்னு சொன்ன உடனே நாங்கள் வந்து எதற்கும் துணிந்தவனாரு. படம் தியேட்டர்ல வந்து ஓடவே இல்லை, அவுட்டு.
அப்படித்தான் நடக்கும். இதே மாதிரி தான் இன்னும் வருங்காலத்துலையும் இதான் நடக்கும். பா.ரஞ்சித் எடுக்கிற படம் என்ன ஓடுன்னு நினைக்கிறீங்க? எந்த பையன் பார்ப்பான்? நீங்கள் எல்லாம் ஜாதி வெறியா நல்ல வெறியை ஏற்றி நல்லா அழகாக ப பகுத்து வச்சுட்டீங்க. அப்புறம் வன்னியர் வந்து படம் பார்க்கணும், அப்புறம் தேவர் வந்து படம் பார்க்கணும், அப்புறம் வந்து முக்குலத்தோர் வந்து படம் பார்க்கணும், நாடார் வந்து படம் பார்க்கணும். எல்லாரும் எதிரியாக்கி விட்டுட்டு அவனால வந்து படம் பார்க்கணும்னு எதிர்பார்க்கறது எந்த வகையில் நியாயம்? வரமாட்டானே. நீ என்ன ஓவியமாகவே பண்ணிட்டு போ வச்சுக்கிட்டு தான் சொல்லுவாங்க. எதுக்கு பார்க்கணும்? உன் படத்தை பார்த்து நான் பார்த்து உனக்கு வசூல் தந்து எல்லாம் பண்ணணும். நீ எனக்கு ஜாதிக்கே எதிராக கொம்பு சீவிட்டு தெரியும். எனக்கு ஜாதி வெறி இல்லை, ஆனால் எனக்கு ஜாதியை நீ இழிவுபடுத்தி பேசுறது தப்பு தானே. எனக்கு ஜாதி இல்லை, எந்த ஜாதியை பண்ணாலும் எனக்கு காசே வாங்கிட்டு எனக்கு மூஞ்சில வந்து சாணிங்க வச்சு தேய்ச்சிட்டு போ அடிச்சுட்டு போ, நான் அதை வந்து ஏற்றுட்டு இருக்கணுமா? கோவம் வரத்தானே செய்யும். அதே மாதிரி தான் அதில் ஒரு டைலாக்கும் அவர் வச்சிருக்காரு. அதுக்கும் ஒரு பெரிய விமர்சனம் எல்லாம் பண்ணி நிறைய மேதாவிகளெல்லாம் பேட்டி கொடுத்துட்டு அலையிறாங்க. அந்த டீசரில் ஒரு டயலாக் வருது சார். என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் ஒருத்தன் பேசுகிறான், அவன் வந்து சொல்கிறான், அதாவது நாமெல்லாம் மாட்டரிச்சி சாப்பிட்றவங்க, அதனால நம்ம ஒருத்த நான் ஒரு ருசி கண்டுட்டான்னு வச்சுக்கணும், அப்புறம் நம்ம காலிலே தான் அவன் கிடப்பா, நம்மளை விட்டு போகவே மாட்டாங்கிற மாதிரி ஒரு டயலாக் வச்சுருக்கேன். இது வந்து இவங்க சொல்லிட்டு தெரிஞ்ச வார்த்தைகள். இவங்க வந்து அந்த சமுதாயம், அந்த பறையர் சமுதாயத்தை குறிப்பாக கெடுக்கிறதுக்காக அந்த இளைஞர்களை வந்து தவறாக திசை திருப்புறதுக்கு இந்த மாதிரி மாட்டு ச மாட்டு இறைச்சி தின்ன நம்ம தின்று வளர்றோம், அதனால வந்து நமக்கு வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்கு அப்படி எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆரோக்கியமான உடம்பு இருந்தால் எல்லாத்துக்குமே எல்லாமே பண்ண முடியும். அதுதான் ஒரிஜினலான விஷயம். இந்த குடிகாரனாக இருந்தால் எவனாக இருந்தாலும் செயலிழந்து கிடப்பான்னு வச்சுடுங்க, அவ்வளோதான். அதில் லாஜிக் படி பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இருக்குமே வழியே. இந்த ஜாதியை சார்ந்தவனுக்கு இப்படி வீரியமாக இருக்கும், இல்லை இந்த ஜாதியை சா இந்த உணவை சாப்பிட்றதுனால இப்படி இருக்கும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இவங்க கிளப்பி விட்டு ஒரு இதை உருவாக்கி அந்த மாதிரி ஒரு இதை சொல்லிட்டு தெரிஞ்சதை அவர் வர வருஷம் ஒரு ட்ரெய்லரில் வச்சு விட்டார், டீசரில். ஓ அது எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறாரு. உடனே பெண்களெல்லாம் அவர் சார்ந்த சமுதாயத்தில் உள்ள பெண்களெல்லாம் இழிவுபடுத்திட்டாரு. இருந்துட்டு போற அவருக்கு ஜாதிக்காரங்க பெண்களை தானே, அது அந்த அம்மா அந்த ஜாதியை சார்ந்தவங்க தானே அதுக்கு குரல் கொடுக்கணும், சம்பந்தம் இல்லாத நீங்க ஏன் குரல் கொடுங்க? இந்த கருத்து சுதந்திரத்தை வந்து பேசுறவங்க எல்லாம் இந்த கும்பல் எல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா, நடிகர் ரஞ்சித் அவர்கள் வந்து அவருடைய என்ன படத்துல என்ன இருக்குன்னு வெளியே தெரியாது. அவர் அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை, அவர் கண் முன்னால பார்த்த ஒரு சம்பவத்தை நான் படமா பண்ணியிருக்கேன்னு சொல்றாரு. ஆனா அதை ஏத்துக்க முடியல. அதை ஏத்துக்க முடியாத அளவுக்கு பத்திரிகை துறையில உள்ளவங்களுடைய ஈரலும் அழுகி போச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அவரு சொல்றாரு என்னதான் இருக்குன்னு பொறுத்து இருந்து பார்ப்போமே, வரட்டுமே, அதுல வந்து ஒரு நேர்மையான ஒரு அணுகுமுறையோட நம்ம அந்த படத்தை பார்ப்போம். அந்த படத்துல தப்பா சொல்லியிருந்தா தப்புன்னு விமர்சனம் பண்ணுவோம் அப்படிங்கிற எண்ணம் கூட இல்லை. ஏன்னா அது வந்து இப்படி நீங்க நாடக காதல்னு சொன்னாலே அது வந்து thirumavalavan சார்ந்த சமுதாயத்தை இழிவுபடுத்திடும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். ஒரு எல்லாருக்கும் ரொம்ப பர பரபரப்பான ஒரு தடை செய்யக்கூடிய அளவுக்கு போன ஒரு நாவல் தான் வந்து மாதொரு பாகன். அந்த நாவல், ஏன்னா அதுவும் கொங்கு மண்டலத்து சம்மந்தப்பட்டது, அதனால சொல்கிறேன். மாதொரு பாகங்கிற பாகன் அப்படிங்கிறது நாவலுடைய பேர்.
பெருமாள் முருகன் அப்படிங்கிறவர் தான் அதனுடைய ஆசிரியர். அந்த நாவலுக்கு ஆசிரியர் வந்து பெருமாள் முருகன். இந்த நாவலில் வந்து திருச்செங்கோடை பற்றி அந்த கதையில் நாவலில் சொல்லப்பட்டிருக்கு. திருச்செங்கோடில் மலை மேலே இருக்கக்கூடிய அர்த்த நாரீஸ்வரர் கோவிலில் விழா நடக்கும். அந்த விழா நடக்கும்போது அந்த திருச்செங்கோடில் அந்த கோவில் தெருவில் உள்ள அதில் இருக்கக்கூடிய அவங்கெல்லாம் பரத்தைகள் எல்லாம் சொல்லுவாங்க, விபச்சாரிகள் எல்லாம் அங்கே இருக்காங்களாம் இருந்தாங்களாம். அப்படி தான் நாவலில் சொல்கிறேன் சொல்கிறார் அந்த ஆள். இருக்காங்க. அந்த விபச்சாரிகளெல்லாம் சொல்லுவாங்களாம், நமக்கு என்னமோ ரெண்டு மூணு நாளைக்கு பொழைப்பு இல்லை, நமக்கு வந்து எந்த பயிரும் நம்மளை கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். என்ன தெரியுமா மைய கருவு, பெரிய சர்ச்சை ஏற்படுத்தின கருவு என்ன தெரியுமா? அந்த கோவிலில் வந்து ரெண்டு மூணு நாள் விழாவில் வந்து எல்லாரும் நைட்டு போவாங்களாம். போயினா அங்கே உள்ள பெண்கள், அந்த விழாவில் கலந்துக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் எவன் கூட வேணாலும் படுத்துக்குவாங்களாம். பிள்ளை இல்லாமல் இருக்குமா, அதனால எவன் கூட வேணாலும் படுத்துக்குவாங்களாம். அதுக்குன்னே ஆண்களும் போ பக்கத்து ஊரில் அந்தந்த கிராமத்தில் உள்ளவங்கெல்லாம் வரும், இளைஞர்களெல்லாம் வருவாங்களாம். அவங்களுக்கு பிடிச்ச பெண்ணு கூட படுத்துவாங்களாம். இதன் மூலமாக அவங்க கருவுற்று குழந்தை பெறுவாங்களாம். அந்த திருச்செங்கோடில் அந்த சன்னதி தெருவில் இருந்து முன்னாள் நீதியரசர்கள் எல்லாம் அந்த தெருவில் இருக்காங்க, கவர்னர் கூட அதில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாம் இருந்திருக்காங்க இருந்திருக்காங்க இருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் எவனுக்கோ பிறந்தவங்க மாதிரி அர்த்தம் வரலையா? அந்த திருச்செங்கோட்டில் உள்ளவங்க எல்லாமே யார் யாருக்கோ பிறந்த பிள்ளைகள், அது வந்து அவங்க அப்பனுக்கு பிறக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான வழியில பிறந்த குழந்தைங்கிறது இந்த நாவல் சொல்லுதா இல்லையா? இதுக்கு பேர் கருத்து சுதந்திரமா? அங்கே யார் இருக்கான்னு நினைக்கிறீங்க? கவுண்டர் சமுதாயத்தில் உள்ளவங்க தான் இதில் முக்கியமான சமுதாயம், இந்த கதையில் சொல்லப்படுற சமுதாயம். அப்போ கவுண்டர் சமுதாயத்தில் உள்ள வாரிசுகள் எல்லாம் அந்த குறிப்பாக திருச்செங்கோடு கோயிலுக்கு போய் தான் குழந்தைய பெற்றுட்டு திரியாங்கன்னு சொல்லி ஒருத்தன் நாவல் எழுதுவான். அந்த நாவல் ஏன் இப்படி எழுதுறீங்க, இது சமுதாயத்தை நீ இழிவுபடுத்துறதுக்கு நீ பண்ணுறேன்னு கேட்டால் இது நான் கற்பனையில் எழுதுனது அப்படின்னு சொல்லுவான். கருத்து சுதந்திரம்னு அதுக்கு ஒரு இதை தூக்கிட்டு வருவான், அதை நீங்கள் ஏற்றுக்கணும். ஆனால் அதே சமுதாய அதே பகுதியை சேர்ந்த நடிகர் ரஞ்சித் வந்து ஒரு படம் எடுத்து என் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்க பதினெட்டு இருபது வருஷமா என் மனசை உறுத்திட்டு இருந்த ஒரு சம்பவம்னு சொன்னால் ஏற்றுக்க முடியாது. கருத்து சுதந்திரம் தாங்க, வரட்டுமே. நீங்கள் தானே தூண்டி வச்சீங்க. சினிமாவில் வந்து நடிகர் நடிகராக தான் பார்த்தாங்க, டைரக்டராக தான் பார்த்துட்டு இருந்தாங்க, ஒரு கேமராமேனாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அவர் என்ன ஜாதிங்கிறத எவனும் ஆராய்ச்சி பண்ணாமல் இருந்தவங்களை இருந்த ஒரு கலாச்சாரத்தை சுத்தமாக மாற்றி போட்டு நான் எடுக்கிற படத்தில் வந்தாலும் அது என் ஜாதிக்காரன் தான் இருக்கணும், வேறு வழியே இல்லைன்னா நான் வேறு ஜாதியில் உள்ளவனே எடுத்துக்குவேன், அவனும் என்ன என்னுடைய ஜாதி மாதிரியே தான் நடக்கணும், அப்படிப்பட்டவனை தான் நடிக்க வைப்பேன், அப்படிப்பட்டவங்களை தான் நான் படத்தில் வேலை செய்ய வைப்பேன். இப்படியெல்லாம் ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கி வச்சுவிட்டு நீங்கள் நீங்கள் மற்றவங்களுக்கு வந்து பாடம் நடத்தும் போது தப்பா இல்லையா? அதுதான் இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். கண்டிப்பாக தமிழ் திரைப்பட உலக உலகம் வந்து சீர்திருத்தம் செய்ய வேண்டிய இடத்துல தான் இருக்குது. இந்த இலக்கிய இது இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் அப்படி தான் இருக்குது. இவங்க ஒரு இதை உருவாக்கி இந்த மாதிரி எழுதுனாதான் இலக்கியம், இந்த மாதிரி எழுதுனாதான் அதுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைக்கும். ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, இந்த இதை வந்து மொழிபெயர்ப்பு பண்ணாங்க.
எது இப்போ இந்த மாதொரு பாகன் நாவலை வந்து இங்கிலீஷில் அப்புறம் அந்த ஆள் வெளியிட்டான். அதை வந்து என்ன பண்ணாங்க, சாகித்ய அகாடமி விருது அதுக்கு கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு. யோசித்து பாருங்க, கவர்மெண்ட் மாறிட்டு ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் அந்த சாகித்ய அகாடமி தேர்தல் அந்த தேர்வு குழுவில் இருக்கிறவங்களாம் எப்படிப்பட்ட விஷக்கிருமிகள் இருந்திருக்காங்க, வருஷ வருஷமா நீண்ட காலமாக இருந்திருக்காங்கல்ல, அவங்க தானே அப்படி தொடர்ந்து வராங்க. வந்ததுனால தான் இது கொடுத்தாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனையை உருவாக்குனது அந்த நாவல் என்ன இருக்குன்னு தெரியாது, அந்த கமிட்டிக்கு தெரியாது. அப்போ கொடுக்கணும்னு நோக்கத்துக்கே செலக்ட் பண்ணுறாங்க. அந்த நாவலை அனுப்பு நான் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. சாகித்ய அகாடமி விருது அதனுடைய ஆங்கில இதுக்கு இந்த ஒன் பார்ட் விமனா ஏதோ ஒரு பேரில் வரும், ஆங்கில பேரில் வரும், அது கொடுத்தாங்க. கொடுத்து தேடி பாருங்க வரும் அதில். இப்படியெல்லாம் பண்ணிட்டு இதுக்கெல்லாம் கருத்து சுதந்திரம்னு சொல்லி எடுத்துருந்த கும்பல் இதெல்லாம் தான் காரணம். அதுக்கு முன்னாடி அவன் வேலையை பார்த்துட்டு அவன் பொழைப்பை பார்த்துட்டு தான் தெரிஞ்சான். இவங்க எல்லாம் தூண்டி இப்படியெல்லாம் பண்ணாங்க. சரி, நம்மளும் நம்மளுடைய வலியும் சொல்லுவோமே, நம்முடைய வீட்டு பெண்களுடைய வலியும் சொல்லுவோமே, நம்ம வீட்டில் உள்ள பெற்றோர்களுடைய வலியும் சொல்லுவோமே. ஒரு பிள்ளை அந்த மாதிரி போயிட்டு அப்படின்னா அது அது வந்து அந்த பெற்றோருடைய விருப்பத்துக்கு மாறான ஒரு ஒரு நாடக காதலில் சிக்கிட்டு போய் அது சின்ன பின்னம் ஆகுதுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி அப்புறம் அந்த பெண்ணினுடைய அப்பா அம்மா இவங்கெல்லாம் எப்படி நிம்மதியாக இருப்பாங்க? அவங்களுக்கும் வலிக்க தானே செய்யும். அந்த வலியை இவர் பதிவு பண்ணிட்டு போறாரு. அது என்ன இருக்குன்னே தெரியல. அதுக்கு முன்னாடி முந்திரி கொட்டை மாதிரி வந்து நிற்கிறாங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும். இது ஏற்கனவே இது புதுசு இல்லை. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே திரௌபதிங்கிற படத்தில் வந்து இதை மோகன்ஜி இதை தான் சுட்டி காட்டியிருந்தார். நாடக காதலை தான் ரொம்ப ஆதாரபூர்வமாக சொல்லியிருந்தார். நிறைய டேட்டாஸ் எல்லாம் எடுத்து பேசியிருந்தார். அதனால அவருடைய அந்த கருத்து, அந்த அவர் கொடுத்த புள்ளி விவரங்கள்ல எவனாலையும் மறுக்க முடியலை. அதில் சொன்ன விவரங்கள் தப்புன்னு எவனுமே மறுக்க முடியலை. பொத்தாம் பொதுவாக வந்துட்டானோ அப்படியே வந்து நின்று அந்த கோஷ்டி தான் இப்போ இதுக்கு வந்து நிற்கிது. அதனால் அதில் உள்ள விஷயங்கள் வந்து உங்களால் மறுக்க முடிஞ்சுன்னா மறுக்கணும், அதுதான் மு முறையாக இருக்கும். அதில் சொல்ல பாயிண்ட் தப்பு, அதில் சொ அந்த அவர் சொல்கிற மாதிரி ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நடக்கலை அப்படிலாம் நீங்கள் வந்து திரௌபதி படத்துக்கு மேலே விமர்சனம் அடிச்சிருந்தீங்கன்னா அந்த திரௌபதி படத்தில் அதெல்லாம் சொன்னது சொல்ல சொல்லியிருக்க கூடாதான். ஆனால் வந்து சம்மந்தம் இல்லாமல் ஜெய்பீம் படத்தில் கொண்டு போய் வன்னியர் சமுதாயத்தை வம்பு கிழுத்து அவங்களெல்லாம் குற்றவாளிக்குள்ளே நிறுத்தலாமா? அவங்க சம்மந்தம் இன்னும் சொல்ல போனால் இந்த ஜெய்பீம் படத்தில் உள்ள கதை, அந்த உண்மை கதையின் படி பார்த்தீங்கன்னா அதில் கோவிந்தன் ஒருத்தர் வருவார், ஒரு கேரக்டர். அவர் தான் இந்த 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 இதுக்கு நீதி கிடைக்கிறது வரைக்கும் நான் வந்து கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு இருப்பார். கடைசியில் அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் கிடைச்சி நீதி கிடைச்ச பிறகு தான் அவர் கல்யாணமே பண்ணியிருப்பார். அவர் வன்னியர் சமுதாயம். ஒரிஜினல் கதை அதுதான். இவ்வளோத்துக்கும் அவர் ஒரு கம்யூனிஸ்ட் ஆள். அவரோட இந்து முன்னணிக்காரனும் கிடையாது, ஆர்எஸ்எஸ்காரனும் கிடையாது, கம்யூனிஸ்ட் ஆள். இப்போ ஜாதி அடிப்படையில் அவர் வந்து வன்னியர். அது வந்து ஒரு சின்ன கேரக்டராக வந்துட்டு போயிடும், அவ்வளோதான். அவரு அவர் தான் முக்கியமான ஆள். இந்த கதையை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்ததே அவர் தான். அந்த இந்த சம்பவத்தை கொண்டு வந்து அதில் பாதிக்கப்பட்டவங்க நீதி வாங்கி கொடுத்ததே அவர் தான். ஆனால் அவர் வந்து க படத்தில் வந்து ஒரு சின்ன கேரக்டராகவே சப்பி உள்ள தள்ளி வெளியே தள்ளி விட்டுட்டாங்க.
அந்த கேரக்டர் அந்த அவர் அவர் வந்து இதான் ஒரிஜினல் நடந்த கதையில் உள்ளது. அதையெல்லாம் மூடி மறைச்சி அந்த வன்னியர் ஒட்டுமொத்த வன்னியர்களே வந்து அவங்க வந்து ஒரு ஜாதி வெறியர்கள், அவங்க தான் வந்து வில்லன்கள்னு சித்தரித்த ஜெய்பீம் படம் வந்து நல்ல கதையா, நல்ல அழகான படமா அது. இன்னொன்று இன்னொரு பித்தலாட்டமாக இல்லை சூர்யா குடும்பம் பண்ணிச்சு. சூர்யா நடிகர் சூர்யா இதில் பண்ணி வச்சிருந்தார். என்னென்னா அதுக்கு ஒரு கதாசிரியரை கண்டுபிடிச்சாங்க. அந்த வட்டார தமிழ், அதாவது விழுப்புரம் வட்டார தமிழ் வேணும்னு சொல்லி ஒரு வரு ஒரு ஒருத்தரை கண்டுபிடிச்சாங்க. அந்த கண்டுபிடிச்சாலும் அவரும் ஒரு ஏழ்மையான நிலையில் உள்ள ஒரு எழுத்தாளர், ஆனால் அவர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர்கிட்ட போய் இந்த இந்த குறிப்பிட்ட சீனுக்கெல்லாம் தொடர்பு இல்லாத இதெல்லாம் கொடுத்து சீன் பை ஒவ்வொரு சீனாக கொடுத்து கண்டினியூட்டி இல்லாத அளவு கொடுத்து முக்கியமான சீனெல்லாம் தனியாக தூக்கி வச்சுட்டு அவர்கிட்ட அந்த குறிப்பிட்ட சீனை கொடுத்து அதை எழுத வச்சு அவர் ஏதோ ஒரு நேட்டிவிட்டியோட ஒரு கதை வருது, நம்மளுடைய பங்களிப்பும் அதில் இருக்குது அந்த படத்துலங்கிற மாதிரி அவர் ஒரு வெள்ளந்தியா அவரும் எல்லாம் எழுதி கொடுத்து அப்படி வந்து அது ஒரு வன்னியர் சமுதாயத்தில் உள்ள ஒருத்தனை கையெடுத்து அவங்களுடைய சமுதாயத்தை குத்துன, அவங்க கண்ணில் குத்துன ஆட்களுக்கு சூர்யா. எவ்வளோ கேடு கெட்ட பிறவின்னு பாருங்க. இப்படியெல்லாம் ஒருத்தன் யோசிக்க முடியுமா? இவன் யோசித்தார், இந்த ஆள் யோசித்தார், யோசித்து அவரை வச்சு பண்ணி எந்த இடத்துல இது வன்னியர்னு தெரியுமோ அந்த சீன் பேப்பரை அவர்கிட்ட கொடுக்கல. அதை வேற இவங்க மாற்றி எழுதிக்கிட்டாங்க. அவர் எழுதுனது அந்த கண்டினியூட்டி நம்மளே கண்டுபிடிச்சிடலாம்ல, இந்த ஃப்ளோ இப்படி தான் வரும், இந்த டயலாக் இப்படி தான் வரணும்னு எழுதினோம்னா வேற ஆளை வச்சு எழுதிட்டாங்க அதுக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய பச்சை துரோகம்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணால் இது வந்து படைப்பு உரிமை அப்படின்னு சொல்லிட்டு பா pa.ranjith படம் எடுத்தால் படைப்பு உரிமையா, சுதந்திரமா, கருத்து சுதந்திரமா? ஆனால் நடிகர் ரஞ்சித் படம் எடுத்தால் மட்டும் அது வந்து கருத்து சுதந்திரம் கிடையாது. அவருக்கு கருத்து சுதந்திரமும் கிடையாது. அவருக்கு உடனே அங்கே வந்து அவருக்கு எதிரான கொடி பிடிக்கிற வேலையை தான் பண்ண அதான் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல விஷயம், அது வெளியே வரும்போது பார்ப்போம். நன்றி.